வேத புத்தகத்தில் யோசுவாவின் புத்தகத்திலிருந்து நான் எடுத்து அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து பேசினேன். இந்த புத்தகத்தை மிக மிக ஒரு அருமையான புத்தகம். எப்படி பழைய ஏற்பாடு நிறைவு பெற்று புதிய ஒரு ஏற்பாடு துவக்கம் என்கிற அருமையான பகுதியை அந்த புத்தகத்தில் நீங்க பார்க்க முடியும். நீங்க படிக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசே மரித்த பின்பு, மரித்தான் அப்படின்னு போடுது. மோசே நியாயப்பிரமாணத்துக்கு ஒரு நிழலாட்டம். அப்போ நியாயப்பிரமாணத்தை கொண்டு இந்த ப்ராமிஸ் அல்லது வாக்குத்தத்தத்தை நாம் அடைய முடியாது என்பதை நீங்க விளங்கிக்கணும். அப்ப எப்படி நான் போகிறேன்? கர்த்தர் யோசுவாவை அனுப்பி விசுவாசத்தினாலே பெறுகிறதை குறித்து அங்கே ஒரு படக்காட்சி. மோசே காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் கண்டதெல்லாம் இயற்கையின் கண்களினாலே காணக்கூடிய விதத்திலே நிறைய பிசிக்கல் மேனிஃபெஸ்டேஷன், அன்காமன் திங்ஸ் அவர்கள் கண்ணால பார்த்தாங்க. பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்கினி தூண், வானத்திலிருந்து உணவு அவர்களுக்கு வந்தது. ஆனால் யோசுவா காலத்திலே இவைகள் ஒன்றும் நடைபெறவில்லை. இப்பொழுது கர்த்தர் சொல்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த ப்ராமிஸ் அதை நீங்கள் பெற வேண்டுமானால் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து சொல்றார். இனி நீங்கள் பார்க்க வேண்டியது, கண்ணில் ஏதாவது ஒரு காட்சி கிடைக்குமா, தரிசனம் கிடைக்குமா, இல்லை ஏதாவது என்ன தொடுவாரா அப்படின்னு நீங்க பார்க்காம நான் சொல்ற வசனத்தை உன் கண்ணு முன்னாடி நிறுத்திக்கோன்றார். இவ்வளவு நாளா நீங்க எதிர்பார்த்தீங்க, நீங்க நினைச்சீங்க நான் அங்கதான் இருக்கிறேன், சீனாய் மலை மேல இருக்கிறேன். நீங்க நினைச்சீங்க நான் பகல்ல மேகஸ்தம்பத்துல அக்கினி தூண்ல இருக்கிறதா நீங்க நினைச்சீங்க. ஆனா உங்களுக்கு நான் ஒன்றை காட்ட விரும்புகிறேன், இந்த வார்த்தை உன் கண் முன்பாக இருக்கட்டும். எழுதப்பட்ட இந்த வார்த்தைகள், நியாயப்பிரமாண புத்தகம் உன்னிடையே நிறுத்திக்காது, வாயை விட்டு பிரியாம இருக்கட்டும்ன்றார். அப்ப இந்த வார்த்தை உங்கள் வாயை விட்டு பிரியாமல் இருக்கணும்னா இந்த வசனம் கண்ணு முன்னாடியே நிறுத்திக்கணும். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனத்துக்கு செவியை சாய், அவைகள் கண்களை விட்டு, ஏன்னா அது உள்ள போகணும். அந்த இதயத்துக்குள்ள போனா வேதம் சொல்லுது, அதிலிருந்து ஜீவனை அளிக்கிற ஊற்று உங்களிருந்து வருமா. அப்போ உங்களிலிருந்து அற்புதங்கள், உங்களிலிருந்து நன்மைகள், உங்களிலிருந்து சுகம், உங்களிலிருந்து நல்வாழ்வு உன்னிலிருந்து வரும்படி என் வார்த்தையை உள்ள வைன்றார். கையில வச்சிருக்க கூடாது பைபிள், அது பத்தாது.
வீட்டுல எங்க பார்த்தாலும் ஒட்டி ஒட்டி வச்சிருக்கீங்களே, அது பத்தாது. உங்க வாயில என்ன மாதிரி வார்த்தை வருது? பயமான வார்த்தை வருதா? சந்தேகமான வார்த்தை வருதா? இவர்கள் எல்லாம் இந்த யோர்தான் நதிக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. எதிரே அவர்களால் வாக்குத்தத்தத்தை பார்க்க முடியுது, அந்த தேசத்தை. ஆனா அந்த நதி அது ஒரு ஃபிளட் டைம் பாருங்க, பெருவெள்ளம் ஓடிட்டு இருக்குது. மலையிலிருந்து ஐஸ் உருண்டு உருகி அப்படியே மழை வெள்ளமும் சேர்ந்து ஒரு பெரிய பெருக்கத்தோட ஓடுது, கரண்ட் மாதிரி அப்படியே ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. இப்ப அதை கடக்கணும். கர்த்தர் சொல்றாரு, இந்த நிலையிலிருந்து நீங்க கடந்து போறது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன். இது பிரச்சனையா பார்க்காதீங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பல சூழ்நிலைகள் உன் கண்ணு முன்னாடி உன் பிரச்சனைகள் மிகுந்த வேகமா போயிட்டு இருக்கலாம், உன்னை பயமுறுத்தலாம். நீங்கள் பார்க்கிற அந்த காட்சி உன் மனசுல ஓடிட்டு இருக்கலாம், உன்னை பயமுறுத்தலாம். இது நான் கடந்து போவேனா? இது நன்மை அடைய முடியுமா? சாத்தியமா? வழியே இல்லையா? நான் எப்படி போவேன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு காரியத்தை காட்டுறாரு. நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு அதையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இங்கேயே செத்துருவீங்க. திரும்ப நான் சொல்லுகிறேன், உன் பிரச்சனையை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் நன்மையை காணாமல் வியாதிப்பட்டு போவீர்கள். பயம் உங்களை பிடித்துக் கொள்ளும். ஆனால் அதற்கு மாறாக அவர்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், உடன்படிக்கையை சுமந்து ஆசாரியர்கள் வரும்பொழுது நீங்கள் உடனே எழுந்து, பார்த்த உடனே எழுந்து நீங்கள் அந்த நதியை கடங்குங்கள் என்று சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, புதிய உடன்படிக்கையை தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் தன் சொந்த ரத்தத்தை சிந்தி இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நமக்கு உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் பிரச்சனை அல்ல, வியாதி அல்ல, கஷ்டம் அல்ல, துன்பம் அல்ல. மாறாக அந்த கல்வாரி சிலுவையில் இயேசு என்ன செய்து முடித்தாரோ அதை நீங்கள் பார்த்தால் அன்றைக்கு யோர்தான் நதி பிரிந்தது போல உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை காணும்படி வழி உண்டாக்குறதை நீங்கள் பார்ப்பீர்கள். நான் சொல்கிறேன், இந்த தேவன் மாறாதவர். மல்கியாவின் புத்தகம் 3:6 சொல்லுகிறது, தேவன் மாறாதவர். எபிரேயர் 13:8 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு தேவன். அப்ப இவர்கள் இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்தை பெறணும்னா அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கல. அந்த பர்டிகுலர் பலமுறை இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்திருக்காங்க, ஆயுதத்தோட போயிருக்காங்க. ஆனா இங்க பாருங்க, இந்த நியூ கவனன்ட்டுடைய டைப்பாலஜி, அவங்க கையில எந்த ஆயுதமும் கிடையாது. அதை எப்படி இவர்கள் ஜெயம் கொள்ள முடியும் என்று சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒரு நாளில் ஒரு முறை இப்படியாக ஏழாவது நாள் 7 முறை சுற்றி அந்த அலங்கத்தை சுற்றி நீங்கள் கர்த்தரை துதியுங்கள், ஆர்ப்பரிப்போட நீங்கள் கர்த்தரை துதியுங்கள் ஏழாவது நாள்ல. அப்போ இந்த மதில், இந்த சுவர் இடிந்து விழும். பிரியமா நான் சொல்லுகிறேன், உன் பிரச்சனை தரைமட்டமாகணும்னா, உன் வியாதி இல்லாம போகணும்னா, உன் குடும்பத்திற்கு சூழ்நிலை மாறணும்னா, பாவத்தினுடைய பலவீனத்தில் நீங்கள் இருப்பீர்கள், அதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பிரச்சனை அல்ல. ஆனால் அதற்கு மாறாக உங்களை அழைத்து வாக்குத்தத்தம் பண்ணினவர் நல்லவர் என்று துதித்து பாருங்கள். இந்த பிரச்சனை சுக்குநூறாய் உடைந்து விழும். பிரியமானவர்களே.